அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு போயரில் இருக்கிற ஆண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் என் தீபக், படிப்பு பிடெக் முடிச்சிருக்காங்க. இப்போது மரைன் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஒரு லட்சம் சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி இருபத்தி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் எட்டு நாற்பத்தி அஞ்சு பிஏஎம், கிழமை வியாழன், ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, லக்னம் கடகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து நடராஜன், அம்மா பேர் வந்து ராணி. இவங்க போயரில் கோமாங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கள்ளிப்பட்டி. சொத்துவரம் வந்து சொந்த வீடு மூணு இருக்குது, காலிடம் ஒரு ஐம்பது சென்ட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஹாலோபுரக்கல் வந்து ஓனாக வச்சுருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பமாக இருக்கணும், டிகிரி முடித்த மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே தமிழரசன், படிப்பு பிஇ சிஎஸ் முடிச்சிருக்காங்க. வேலை வந்து ஐடியில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க கோயம்புத்தூரில். மாத வருமானம் இருபத்தி ஐந்தாயிரம். பிறந்த தேதி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரம், நேரம் பதினொன்று பிஎம், கிழமை புதன், ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, லக்னம் சிம்மம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து கனக சபாபதி, அம்மா பேர் வந்து சுகுணா. இவங்க போயரில் உப்பு குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து உடுமலைப்பேட்டை. சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, ரெண்டு சைட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஃபேமிலி இன்கமாக எண்பதாயிரம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, டிகிரி முடிச்சு நல்ல ஃபேமிலியாக இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே மணிகண்டன், படிப்பு பிகாம் சிஏ முடிச்சிருக்காங்க. வேலை வந்து ஐடி கம்பெனியில் டை டைட்டில் பார்க்கில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் இருபத்தி ஐந்தாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ரெண்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நேரம் ஒன்பது நாற்பத்தி ஒன்பது ஏஎம், கிழ ராசி தனுஷ், நட்சத்திரம் பூராடம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து கிருஷ்ணன், அம்மா பேர் வந்து சுமதி. இவங்க போயரில் நெல்லங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்து வரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காலிடம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு அஞ்சு கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியாக இருக்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வினோத், படிப்பு பிஇ த்ரிபிள் முடிச்சிருக்காங்க. வேலை வந்து ஐடியில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் எழுபத்தைந்தாயிரம். பிறந்த தேதி பதினாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நேரம் பதினொன்று பதினஞ்சு பிஎம், கிழமை புதன், ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு சுத்தஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து மேகநாதன், அம்மா பேர் வந்து நீலாமணி. இவங்க போயரில் உப்பு குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து மேட்டூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காலிடம் ஒரு எட்டு சென்ட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. வாடகை ஒரு ஐயாயிரம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியாக இருக்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கார்த்திக், படிப்பு ஐடி முடிச்சிருக்காங்க. ஐடியில் சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் ஐம்பதாயிரம். பிறந்த தேதி பன்னெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் ஒன்று இருபது பிஎம், கிழமை வெள்ளி, ராசி ரிஷபம், நட்சத்திரம் கிருத்திகை, லக்னம் மீனம். இவங்களுக்கு சுத்தஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று. அப்பா பேர் வந்து வடிவேல், அம்மா பேர் வந்து லட்சுமி. இவங்க போயரில் தண்டல் குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, ரெண்டு சென்ட் காலியிடம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பமாக இருக்கணும், நல்ல பொண்ணாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் என் சபரீஷ், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. விப்ரோவில் கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஒரு லட்சம். பிறந்த தேதி முப்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, நேரம் ஆறு ஐம்பத்தி அஞ்சு ஏஎம், கிழமை புதன், ராசி துலாம், நட்சத்திரம் விசாகம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று, தங்கச்சிக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து நடராஜ், அம்மா பேர் வந்து தேவி. இவங்க போயரில் கூரகுலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஊட்டி. சொத்து வரம் வந்து சொந்த வீடு இருக்குது. காலிடம் அஞ்சு அஞ்சு ஃப்ளாட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. தண்டால் குலம் மட்டும் வேணாம்னு சொல்லிக்கிறாங்க. அடுத்ததாக பெயர் பி சத்யன், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. வேலை வந்து சாஃப்ட்வேரில் இன்ஃபோசிஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் எண்பத்தி ஏழாயிரம். பிறந்த தேதி பதினெட்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, நேரம் அஞ்சு நாற்பது ஏஎம், கிழமை ஞாயிறு, ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று. அப்பா பேர் வந்து பாலகிருஷ்ணன், அம்மா பேர் வந்து வேலுமணி. இவங்க போயரில் நெல்லங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது. வாடகை வரவு வந்து இருபத்தஞ்சாயிரம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. காலியிடம் ஒரு அஞ்சு சென்ட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பம் இருக்கணும், டிகிரி முடித்து மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் திவாகரன், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. வேலை வந்து ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க பெங்களூரில். மாத வருமானம் ஐம்பதாயிரம் சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி பதினெட்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, நேரம் பத்து பன்னெண்டு ஏஎம், கிழமை திங்கள், ராசி விருச்சகம், நட்சத்திரம் விசாகம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு சுத்தஜாதங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து செல்வராஜ், அம்மா பேர் வந்து மகேஸ்வரி. இவங்க போயரில் தண்டால் குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்து விவரம் வந்து சொந்த வீட்டுக்கு காலிடம் ஒரு அஞ்சு சென்ட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பம் நல்ல குடும்பமாக இருக்கணும், டிகிரி முடிச்ச மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் கோபிநாத், படிப்பு பிடெக் முடிச்சிருக்காங்க. சாஃப்ட்வேரில் பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஒரு லட்சத்துக்கு மேலேன்னு சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி பதினாறு பதினொன்று ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, நேரம் நாலு நாற்பது ஏஎம், கிழமை சனி, ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் துலாம். இவங்களுக்கு சுத்தஜாதங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து சுவாமி அப்பன், அம்மா பேர் வந்து ஜீவலட்சுமி. இவங்க போயரில் ஆலாங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருவண்ணாமலை. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியாக இருக்கணும், பிடெக் முடிச்ச மணமகளாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டி சந்திரமோகன், படிப்பு எம்பிஏ முடிச்சிருக்காங்க. மெர்கண்டைசராக ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் முப்பத்தைந்தாயிரம். பிறந்த தேதி இருபத்தி எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, நேரம் மூணு ஏஎம், கிழமை புதன், ராசி மீனம், நட்சத்திரம் உத்திராட்டத்தில், லக்னம் கடகம். இவங்களுக்கு சுத்தஜாதங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, தங்கச்சி ரெண்டு பேர். தங்கச்சி ரெண்டு பேர்த்துக்குமே மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து தங்கராஜ், அம்மா பேர் வந்து வேணி. இவங்க போயரில் ஆலாங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்து வரம் வந்து சொந்த வீடு இருக்குது. ஃபேமிலி இன்கமும் ஒரு லட்சம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியாக இருக்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம Our Life Matrimony like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.